2025 மேச ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். மேச ராசிக்காரங்க அப்படி குணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானாக்கா அன்பை கொடுத்தாலும் அதிகம், பாசத்தை கொடுத்தாலும் அதிகம், கோபத்தை கொடுத்தாலும் அதிகம். மேச ராசிக்காரங்க எதை கொடுத்தாலும் அதிகமாக தான் கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்க மேச ராசிக்காரங்க. மேசராசிக்காரங்களுக்குன்னு ஒரு நட்பு வட்டாரங்கள் இருக்கும். நட்பு வட்டாரங்கள் அப்படின்னா 4 பேரை நண்பர்களாக கூட்டி எப்போதுமே மேசராசிக்காரங்க நண்பர்களோடையே இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னாக்கா ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்காரங்களா இருந்தானாக்கா அந்த இடத்துல உட்காந்து யோசனை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க அப்படி இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களும் இதே மாதிரி கோவப்படும், மேசராசிக்காரங்களை மாதிரியே கோவப்படுவாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே முன்னே வர மாட்டாங்க. அவங்க முன் வச்ச காலை பின் வைப்பாங்க. மேசராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள்ல மேசராசிக்காரங்க ஒருத்தங்களா பெற்றவங்க யோகக்காரங்க தான். 2025 மேசராசிக்கு எப்படி இருக்கும்? 2025 வந்து சனி பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு, ராகு கேது பயிற்சி இருக்கு. சனி பயிற்சி மார்ச் 29க்கு மேல சனி பயிற்சி இருக்கு. மே 14, அதாவது 14/5/2025 குரு பயிற்சியும் 18/5/2025 ராகு கேது பயிற்சியும் இருக்கு. சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறக்கூடிய சனி பயிற்சி 29/3/2025 திருக்கணித முறைப்படியான பஞ்சாங்கத்துக்கு மட்டும் பொருந்தும். ஏன்னா வந்து வாக்கிய முறைப்படி சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அடுத்த வருஷம் மார்ச்ல தான் இருக்கு. ஆக திருக்கணிதத்துக்கும் வாக்கிய முறையான பஞ்சாங்கத்துக்கும் ஒரு வருஷ வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. 2024 அப்படின்னு பார்த்தாச்சுன்னாக்கா மேசராசிக்காரங்க ரிஷபத்துல வந்து குரு இருந்தார், கும்பத்துல வந்து சனீஸ்வர பகவான் இருந்தார், மீனத்துல ராகு பகவானும் கன்னி ராசியில வந்து கேது பகவானும் இருந்தார். இப்போ வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது மேசராசிக்காரங்களுக்கு தொழில் வழியா சில லாபங்கள் இருந்தது, தேவைக்கு தகுந்த பணம் வந்துகிட்டு இருந்தது. வந்தது மூலமா சில கடன்கள் அடைச்சு வந்திருப்பீங்க. மழை போல வந்த பிரச்சனையும் பனி போல நீங்கி இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா மறுபடியும் தொழிலெல்லாம் நடந்தது, தொழில் மூலமா லாபங்கள் எங்க இருந்தது, தொழில் நாங்க ப்ராடக்ட்லாம் எல்லாமே உற்பத்தி பண்ணோம், ஆனா விற்பனையெல்லாம் எல்லாமே ஆச்சு, ஆனா முதலாளிகள் முடக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற வகையில லாப மேன்மைகள் ரொம்ப குறைவா இருந்தது. அதனாலதான் அவங்க முழு கடன்களையுமே அவங்க அடைக்க முடியல. ஆக இந்த வருஷம் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகும் போது தொழில் ரீதியான ஆதாயங்கள், வியாபாரிகளுக்கு தொழில் ரீதியான ஆதாயங்கள் இருக்கும். சனி பெயர்ச்சியின் போது தொழில மாற்றம் இருக்கும், தொழிலுக்குள்ள மாற்றம், தொழில் கம்பெனியில வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு அந்த கம்பெனியோட பிரான்ச்சஸ்ல ஒரு மாற்றம், அதே கம்பெனியோட வேற பிரான்ச்சுக்கு மாத்து போட்டுருவாங்க. தொழில் ரீதியான மாற்றம், அதாவது ஒரு கடையில இருந்து இதே தொழில் தான் ஒரு கடையில இருந்து அடுத்த கடைக்கு இட ரீதியான மாற்றத்தை கொண்டுட்டு போவாங்க மேசராசிக்காரங்க. அதுபோக வெளிநாட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு கடல் கடந்து போகக்கூடிய ஒரு அனுகூலங்களை கொண்டுட்டு வரும். நம்ம சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வர பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிற சனீஸ்வர பகவான் லாப ரீதியான மேன்மையும் இருக்கும், நஷ்ட ரீதியான மேன்மையும் இருக்கும். சனீஸ்வர பகவான் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு ஒரு லாப ரீதியான மேன்மையை கொடுப்பாரு. அதுபோக இந்த வருஷம் ஜூன் மாசம் வரைக்குமே செவ்வாய் வந்து நீசமா இருக்கார். ராசி அதிபதியான செவ்வாய் எந்த ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கணும்னாலுமே செவ்வாயுடைய பலம் இருக்கணும். ஏன்னா அவர் ராசி அதிபதி, அவர் நீச அடைய கூடாது அப்படிங்கிற வகையில அவர் ராசி மண்டலத்துல செவ்வாய் வந்து நீசமா இருக்கிறது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதம் ஆகும்.
செவ்வாய் நீசமா இருக்கிறனால நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, அதாவது ஹோட்டல் வச்சு பொழைக்கிறவங்க, கட்டுமான தொழில்களில் இருக்கிறவங்க, ஏன்னா செங்கல்ல வேலை பார்க்குறவங்க, கட்டுமான தொழிலில் மேலே ரொம்ப உயரத்துல இருந்து வேலை பார்க்குறவங்க, வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரீஷியன், கரண்ட் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி மேச ராசிக்கு ஏழரை சனியா சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்துக்கு போறாரு. அப்படிங்கும்போது சனீஸ்வர பகவானால தூக்கம் கெடும், பாத சம்பந்தமான வலிகள் இருக்கும், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், முதுகு தண்டுவட வலி இருக்கும், உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி, ராகு பகவான் வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் வந்து கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இது வந்து ராகு பகவானுடைய பெயர்ச்சி லாபஸ்தானத்துக்கு வர்றதான நல்ல ஒரு லாப மேன்மைகள் உண்டு, மூத்த சகோதர வழி ஆதாயங்கள் உண்டு. கேதுவினுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இந்த பூரியமான ஊரை விட்டு கிளம்பி போறது, பொழைப்புக்காக ரொம்ப தூரத்துக்கு போறது, வெளிநாடு போறது, வெளிநாட்டு அனுகூலங்கள், அந்த மாதிரியான ராகுவினுடைய சஞ்சாரங்களுக்கு கேது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். அது போக இளைஞர்களுக்கு அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னாக்க வந்து அவங்க இது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சி ரொம்ப தூரமாக போய் வாழக்கூடிய ஒரு அனுகூலங்களை வந்து கேது பகவான் வந்து கொண்டுட்டு வருவார். இது எல்லா பலன்களுமே இது கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் எல்லாமே நல்ல தசை நடக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள்ல வந்து நிச்சயமா மாற்றம் இருக்கும். நல்ல நிலைமையிலேருந்து சுக்கிரன் தசை நடத்துறவருக்கு தசை நடத்துறவங்களுக்கு, சூரியன் தசை நடத்துறவங்களுக்கு, சந்திர தசை நடத்துறவங்களுக்கு, சந்திர தசை அப்படின்னு சொல்லும்போது மேசராசிக்காரங்களுடைய குணபாவங்கள்லையுமே மேசராசிக்காரங்களுடைய அம்மா மேசராசிக்காரங்கன்னா போதும், மற்ற ஒரு 4 பிள்ளைகள் பெற்றால் கூட மேசராசிக்காரங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்படிங்கிற வகையில் மேசராசிக்காரங்க தாய் வழி அனுகூலங்கள், தாய் வழி சொத்தின் மூலமாக ஏதாவது அனுகூலங்கள் கிடைக்கிற அளவுக்கு மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு அனுகூலமாக இருக்கும். 2025 பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னாக்கா வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு, முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொண்டுட்டு வரும். வீரபத்ர வழிபாடு அப்படிங்கும்போது சிவபெருமான் வீரபத்ரரா மாறி, அதாவது அதிகமான ஒரு கோப நிலைக்கு மாறும்போது வீரபத்ரரா மாறிடுவார். அப்போ மேசராசிக்காரங்க வந்து அந்த வீரபத்திரர் வழிபடும் போது மேசராசிக்காரங்களுடைய கோபங்கள் வந்து தணியும். மேசராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா வந்து அதிகமான கோபத்தினால ஒரு கல்வியை இழந்திருப்பாங்க, ஒரு திருமண காரியங்களை இழந்திருப்பாங்க, ஒரு வியாபாரங்களை இழந்திருப்பாங்க, இதை தாய் தகப்பனார்கிட்ட கொஞ்சம் முரண்பட்டு நிற்பாங்க. ஆக இது மேசராசிக்காரங்களுடைய கோபத்தினால அவங்களுக்கு வந்து கிடைச்சது வந்து இழப்புகள் தான். ஆக அந்த இழப்புகளை வீரபத்திர வழிபாடு பண்றது அப்படிங்கிறது வந்து அந்த இழப்புகளை சரி செய்யும். மேசராசிக்காரங்க எப்படி பார்த்தாலும் 2024 முடிஞ்சு 2025வது இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து ஏழரை சனி நடப்புக்கு வந்துட்டா கூட ஏழரை சனியுடைய தாக்கங்கள் வந்து இருக்காது. ஏன்னா வந்து ஏழரை சனி அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சனீஸ்வர பகவான் வந்து பெயர்ச்சி ஆவார். அப்போ சனீஸ்வர பகவான் வந்து 2025, 26, 26, 27 வரைக்கும் விரயச்சனியாக தான் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவர் ஜென்மத்துக்குள்ள போகும்போது தான் மேசராசிக்கு ஏழரை சனியா அதிகமான ஒரு துன்பங்களை கொடுப்பாரு. அப்படிங்கிற வகையில உங்களுக்கு வந்து விரயச்சனி அப்படிங்கும்போது 2.5 வருஷம் அப்படிங்கும்போது 2.5 வருஷம்லாம் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து சனீஸ்வர பகவான் அதிசாரமாக முன்ன போவார், பின்ன வருவார், பாதங்களில் வித்தியாசம் இருக்கும், பாதங்களில் மாறி நிற்பார், பாதங்களில் அதிசாரம் எடுப்பார், ராசியில அதிசாரம் எடுப்பார். அப்படிங்கிற வகையில் சனீஸ்வர பகவான் முன்ன முன்ன போயிட்டு வரும்போது 3 வருஷம் 3.25 வருஷம் ஆயிரும். விருச்சக ராசியிலலாம் சனீஸ்வர பகவான் இருக்கும்போது விருச்சக ராசியில இருந்து ஏழரை சனியை முடிச்சுட்டு போக 9 வருஷம் ஆயிட்டு. அப்படிதான் ஒரு 7.5 வருஷம்னா 7.5 வருஷம் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட 8 வருஷம் 8.25 வருஷம் சனீஸ்வர பகவான் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். உங்களுக்கு அந்த ஏழரை சனியால பெரிய அளவில் ஒரு இந்த 2025 அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் ஒரு துன்பங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்காது. தொழில் ரீதியான அனுகூலங்கள், ராகுவினுடைய பெயர்ச்சி, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி, குருவினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தொழில் ரீதியான அனுகூலங்கள் நல்லா இருக்கு. எப்படி பார்த்தாலும் மேச ராசிக்கு யோகம்தான். நன்றி, வணக்கம்.